எல்லாருக்குமே ஒரு லைஃப்பில் ஒரு மூமெண்ட் நடந்திருக்கும். என்னென்னா எல்லாருமே ஒரு ஸ்கூல் ஸ்டேஜில் இருக்கும்போது அந்த ஸ்டேஜ்லேருந்து நம்ம உள்ளே இருக்கும்போது என்ன நினைப்போம், அவங்க வந்துட்டு நம்ம வந்துட்டு உள்ளே இருக்கும்போது நம்ம எப்படா வெளில போவோங்கிற ஒரு நினப்பு, அண்ட் அவங்கள்ட்ட எப்படி சண்டை போட்டது எல்லாமே இருக்கும். ஆனால் அந்த ஃபேர்வெல் டேன்னு வரும்போது நம்மளுக்கு வரும் பாருங்க அழுகாச்சு, தாங்கிக்க முடியாத அந்த ஃபீலிங்கு அண்ட் மூமெண்ட்டு, அந்த இடத்த பார்க்கும்போது மூமெண்ட்டு செம்ம ஃபீலிங். அண்ட் அது மாதிரி தான் இந்த ரெண்டாவது ப்ரோமோ நடந்திருக்கு. ரெண்டாவது ப்ரோமோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடந்துச்சுன்னா ரெண்டாவது ப்ரோமோ வந்துட்டு எல்லாருமே விடை பெற்றுருவாங்க. சொல்லப்போனால் எல்லாருமேனா அந்த 5 கண்டென்ட்ஸ் டாப் 5 தவிர மிச்சம் எல்லாருமே வெளில போகிறக்காண்டி அவங்க பிளான் பண்ணியிருப்பாங்க. அதில் வந்துட்டு நம்ம bigg boss இருந்துக்கிட்டு நான் உங்கள்கிட்ட பேசுகிறது கடைசி வார்த்தை இதுதான் அப்படிங்கிற மாதிரி நம்ம பேசியிருப்பாப்புல. என்ன வார்த்தைனா, நீங்கள் வந்துட்டு யார் என்ன சொன்னாலும் you are the all the best அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு இதை பேசியிருப்பாங்க. ஏன்னா அவங்க வந்துட்டு இனிமேலாம் வரவும் மாட்டாங்க, இனிமேல் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியும் கிடைக்காது. மேபி எப்பயாச்சும் ஒரு சான்ஸ் கிடச்சி இங்கே உள்ளே வந்தால் தான், இல்லைனா வர வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி ரொம்ப எல்லாருமே ஒரு கிறங்கி அந்த மூமெண்ட்டை பார்க்கும்போது நான் ஏற்கனவே போன ப்ரோமோ வீடியோவில் சொல்லியிருந்தேன், இது ஒரு சென்டிமெண்ட்டான ஒரு நாள் அண்ட் சென்டிமெண்ட்டான ஒரு மூமெண்ட் இங்கே நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி நான் போன வீடியோ ப்ரோமோலேயே நான் சொல்லியிருந்திருப்பேன். அண்ட் அதே மாதிரி தான் இந்த ப்ரோமோ வீடியோலேயும் நடந்துச்சு. அண்ட் என்ன நடக்குதுன்னா எல்லாருமே ஒரு தாழ்வு மனப்பானைக்கு வந்துட்டாங்க. ஏன்னா ஒரு பகை எதுவுமே கிடையாது. ஒரு நீங்கள் உங்கள்கிட்ட பேசணும், நாங்கள் உங்கள்கிட்ட பேசணும் அப்படிங்கிற எந்த தாழ்வு மனப்பானையுமே இல்லை சொல்லப்போனால். ஏன்னா அவங்க வந்துட்டு ஒரு ஃபீலிங், அவங்க இப்போ நம்ம விடைபெறோம், இதுக்கு மேலே நம்ம இது பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி, நம்ம சேர்ந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி, இது ஒரு கேம், இதுக்கு மேலே நம்ம சேர்ந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாருமே நினச்சிட்டு எல்லாருமே மாயா Archana எல்லாருமே சொல்லப்போனால் நம்ம ஜோவிகா Archana எல்லாருமே ஒரு ஒரு இறுதி இதுக்கு வந்த மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா ஒரு எல்லாம் ஒரு பெரிய சாக்கடையிலேருந்து எல்லாமே குளிச்சு முழிச்சு ஒரு ஃப்ரெஷ்ஷாக இடத்துக்கு வந்த மாதிரி அண்ட் அந்த மாதிரி தான் தோணுச்சு நான் இந்த ப்ரோமோவில் பார்க்கும்போது. அண்ட் அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு நம்ம எப்பயும் போல் நம்ம Vishnu க்கும் நம்ம பூர்ணிமாவுக்கும் ரொம்ப நாளாக ஆகாது. அண்ட் அவங்க கூட ரொம்ப அழுது நான் உங்களை விட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம பூர்ணிமா பார்த்து சொல்லுவாங்க. எனக்கு அதை பார்த்தோன்னே ரொம்ப ஃபீலிங் ஆயிடுச்சு எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா இவ்வளோ நாள் இவங்க வந்துட்டு ரொம்ப ஒரு ஆங்கிரியாக இருந்தாங்க, என்னடா அது அப்படிங்கிற மாதிரி அப்போ தான் எனக்கு தோணுச்சு. ஸ்கூல் லைஃப் எனக்கு தோணுச்சு. அண்ட் அப்போதைக்கு நான் ஸ்கூல் படிக்கும்போது என்னென்னா அவங்க வந்துட்டு எல்லாருக்குமே எனக்குன்னு என்ன எடுத்துக்கங்களேன், எனக்குன்னு தெரிஞ்சு நான் எப்படா வெளில போவேன், எப்படா வருவேன் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அண்ட் அந்த மூமெண்ட்லேருந்து வெளில வந்ததுக்கப்புறம் எப்படா நான் அங்கே போவேங்கிற மூமெண்ட்டு என் மைண்டில் அப்படியே இருந்துச்சு. அண்ட் அதே மாதிரி தான் அவங்களுக்கு இருந்துச்சு. ஏன்னா மாயா பூர்ணிமா எல்லாருமே சேர்ந்து எல்லாமே பண்ணியிருப்பாங்க. அண்ட் அதையும் தாண்டி Vishnu க்கு நிறையா கெட்டது பண்ணியிருப்பாங்க. அண்ட் அதையும் தாண்டி நம்ம Vishnu புரோட்டா நல்லா சூப்பராக பேசியிருப்பாங்க. அண்ட் அந்த மூமெண்ட் தான் ரொம்ப ஃபீலிங்கான மூமெண்ட். அவங்க வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு அவங்க பேசுனது எல்லாமே எனக்கு பர்ஃபெக்டாக பிடிச்சிருந்துச்சு. நான் எவ்வளையோ இந்த வீடியோவில் நான் திட்டியிருந்தாலும், நான் போட்ட வீடியோவில் எவ்வளையோ திட்டியிருந்தாலும், இந்த மூமெண்ட்டை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச மூமெண்ட்டாக தான் இருந்துச்சு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம லாஸ்ட்டில் எல்லாருமே ஒரு இத்தனை நாள் பார்த்தீங்கன்னா ஒரு கேங் கேங்காக தான் டான்ஸ் ஆடிட்டு இருந்திருப்பாங்க. நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோவில் வந்துட்டு அவங்க வந்துட்டு எல்லாருமே ஒன்றா ஆடினாங்க. அது ஒரு செம்ம மூமெண்ட்டுன்னு தான் சொல்ல முடியும். அண்ட் இந்த வீடியோவில் வந்துட்டு எனக்கு என்ன பேசுறதுன்னு கூட தெரில சொல்லப்போனால். எனக்கு மனசு ரொம்ப ஒரு என்னடா அவங்களாம் போகிறாங்களே அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஃபீலிங் இருக்குதோ இல்லையோ, எனக்கு ரொம்ப ஃபீலிங்காகவே இருந்துச்சு. எல்லாமே வாழ்க்கையில் ஒன்று போய் தானே ஆகணும், எல்லாருமே போகிறவங்க தான் போய் தான் ஆகணும், எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் வாழணும். ஓகே, உங்களுக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி வாழுங்க. அண்ட் இந்த வீடியோக்கும் லைக் பண்ணுங்கள்.